Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க தியா டெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் தியா டெக்ஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு Manikundu பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே தான் அமைஞ்சிருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறத ஈரோடு Manikundu, மணிக்கூண்டுலேருந்து சும்மா நடந்து வர தொலைவில் தான் தியாடெக்ஸை மிக மிக பிரம்மாண்டமான முறையில் ரெண்டு அடுக்கு மாடியில் அமைச்சிருக்காங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு உண்டான சகல கலெக்ஷனும் நீங்கள் ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். சாரீஸு, பிளவுஸு, நைட்டி, இன்ஸ்கர்ட்டு, டாப்ஸு, லெகின்ஸு, துப்பட்டா, பட்டேலா, சால்ஸு, வெள்ளை வேஷ்டி, லுங்கி வேஷ்டி, யூனிஃபார்ம் சாரீஸ்னு சொல்லிட்டு ஏ டு ஜெட் எல்லா வகையான கலெக்ஷன் வச்சிருக்காங்க. இப்போ வேற சம்மர் சீசன், மெயினாக ரம்ஜான் சீசன் வர போகிறதுனால ஏகப்பட்ட ஃபேன்சி சாரீ கலெக்ஷன் நிறைய வந்து இறங்கிருக்குங்க. சாரீஸ்லாம் ஜஸ்ட் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ், வெறும் அறுபத்தஞ்சு ரூபாயில சாரீ கலெக்ஷன் இருக்குங்க. அறுபத்தஞ்சு ரூபா, எண்பது ரூபா, நூறு ரூபா, நூற்றி இருபது, நூற்றம்பதுன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்லையும் சாரீ கலெக்ஷன் வச்சிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு சூரத் மில் விலைக்கே கிடைக்குங்க. ஈரோட்டில் ஒரு சூரத்திலே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன் பாருங்க. சும்மா கட்டு கட்டா கடலாட்டம் அடுக்கி வச்சிருக்காங்க. அதனால வியாபாரிங்களாம் கலெக்ஷன் எடுக்க உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க நீங்கள் தியாடெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் அனுப்ப ரெடியாக இருக்காங்க. ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணால் போதும், வாட்ஸ்அப்பில் மாடல் அனுப்புவாங்க. உங்களுக்கு வீட்டு தோடு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாங்க. ஐயாயிரம் மேலே கலெக்ஷன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் கலெக்ஷனை பார்த்து ஐயாயிரம் எடுக்க மாட்டீங்க, ஐம்பதாயிரத்துக்கு எடுப்பீங்க, ஒரு லட்ச ரூபாய்க்கு எடுப்பீங்க. அந்த அளவுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்க்கலாம். அதனால் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க தியாடெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ பாருங்க. ஓனர் சார் உங்களுக்கு இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறாங்க, நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நான் வணக்கம்ண்ணா. நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா தியா டெக்ஸு, ஈரோடு Manikundu பஸ் ஸ்டாப்பில் இருக்குது. ஒன்லி ஹோல்சேல் மட்டும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா சாரீஸ் ஐட்டம் எல்லா ஐட்டமும் இருக்குங்க. சாரீஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரையும் எல்லா ரகமும் வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா,
Poonam, crepe, cotton, fancy cotton, பட்டு சேலை எல்லாமே வச்சுருக்கோம். எல்லாம் சீப் ரேட்லேருந்து ஹை ரேட் வரையும் இருக்குங்க. பட்டு சேலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வரையும் இருக்குங்க.
பரவாயில்லைங்களே.
பூனம் சேலை அறுபத்தஞ்சிலேருந்து நானூற்றம்பது ரூபா வரையும் இருக்குங்க.
அறுபத்தஞ்சுலேருந்து இருக்கா?
ஆமாங்க. கிரேப் சேலை நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நானூற்றம்பது ரூபா வரையும் இருக்குங்க. இந்த மாதிரி க விலை கம்மி விலை ஜாஸ்தி எல்லா ஐட்டமும் இருக்குது.
சூப்பர்ண்ணா.
எல்லா மாடலும் இருக்குங்க. ஒன்லி ஹோல்சேல் மட்டும்.
இப்போ வேறு சம்மர் சீசன் வேறுங்க, வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
வெயில் காலம் காட்டன் இருக்குங்க. காட்டன் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க.
பரவாயில்லைங்களே.
அறுநூற்றம்பது ரூபா வரையும் ஸ்டார்டிங் இருக்குது காட்டன்.
காட்டன் சேலை மட்டுமே.
ஆமாங்க. அதுலேயும் நிறைய ரகம் இருக்குது. எல்லாமே ஹோல்சேல் தாங்க.
ஓகேண்ணா
எல்லாம் செட் வைஸாக வரும். அஞ்சு அஞ்சு பீஸு, ஆறு பீஸு, அது மாதிரி கலருக்கு தகுந்த மாதிரி செட் வைஸாக வருங்க.
ஓகேண்ணா.
எல்லாம் எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ணுறதுக்கு நல்ல சௌகரியமாக இருக்கும். நல்ல மெட்டீரியலாக இருக்கும். ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குங்க.
சரி, இப்போ ரம்ஜான் வரப்போகுது, கலெக்ஷன் நிறைய வந்திருக்கா?
நிறைய வந்துருக்குங்க. நிறைய டிசைன், ரம்ஜான் டிசைன்லாம் நிறைய இருக்குங்க.
ஓகேண்ணா
எல்லாம் புது புது மாடலாக வந்திருக்கு. எல்லா ஐட்டமும் கொஞ்சம் கொஞ்சம் காமிக்கிறேன் பாருங்கள்.
ஓகேண்ணா. ஒன்லி ஹோல்சேல்.
ஒன்லி ஹோல்சேல் மட்டுங்க.
மினிமம் பர்ச்சேஸ்ண்ணா
மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட்ங்க, மூவாயிரம் ரூபாங்க.
மூவாயிரரூவா.
அதே மாதிரி ஆன்லைன் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரையும் ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாங்க.
ஆன்லைன் ஆன்லைன் வீடியோ கால்லாம் அது மூவாயிரம் தான் போதுங்களா?
நம்ம வந்து அது மூவாயிரம் ரூபாயிலேருந்து எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாங்க. நம்ம கொரியர் போட்டு விட்ருவோம். இல்லை டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணி கொடுத்துருவோங்க.
ஓகே சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா, கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
எல்லா மாடலும் பார்த்துடலாங்க.
ஓகே
ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட விலை கம்மி ஐட்டங்கண்ணா.
ஓகேண்ணா.
அறுபத்தி அஞ்சு ரூபாங்க சாரீஸ்.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபா.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபா ஸ்டார்டிங் ரேட்டுங்க.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து கலர் வரும்.
ஓகேண்ணா.
பத்து டிசைன், பத்து கட்டாக வந்துருங்க.
ஓகே
பத்து பத்து பீஸ் கட்டாக வந்துருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு ரூபா ஸ்டார்டிங்க. இந்த மாதிரி பண்டலாக வந்துருங்க.
ஓகே.
இதுதான் பத்து பீஸு பத்து மாடலில் வந்துருங்க.
இந்த ரம்ஜான் கிஃப்ட் கொடுப்பாங்க பாருங்க.
இது கிஃப்ட்டு கொடுக்கலாம், இல்லை எடுத்து போய் வியாபாரம் பண்ணலாம், விலை கம்மியில் போட்டு வியாபாரம் பண்ணலாம், வண்டியில் கொண்டு போய் வியாபாரம் பண்ணலாம், இல்லை கடையிலே வந்து ஆஃபர் மாதிரி போட்டு விற்கலாங்க.
ஓகேண்ணா.
இது எல்லாத்துக்குமே வந்து ஆகுங்க. இது வந்து அறுபத்தி அஞ்சு ரூபாங்க.
ஓகேண்ணா.
அதில் கொஞ்சம் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு எழுபத்தஞ்சு.
அடுத்து எழுபத்தஞ்சு.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு.
பத் பத்து பத்து ரூபா.
எல்லாமே பார்த்தீங்கன்னா பண்டல் தான். பத்து, ஆமாம், பத்து பத்து ரூபா கூட வருங்க. பத்து பீஸ் பண்டலாக தான் வரும். இது மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பீஸு அந்த மாதிரி ஆர்டர் கொடுக்குற மாதிரி இருக்குங்க.
ஓகேண்ணா.
நேரில் வந்தீங்கன்னா எல்லாத்தையும் கலந்து எடுக்கிறப்ப ரெண்டு கட்டு மூணு கட்டு கூட எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
ஆனால் ஆர்டர் பண்ணுறப்ப மினிமம் பார்த்தீங்கன்னா இதில் ஐம்பது பீஸ் பண்ணால் தான் நம்ம வந்து புக் பண்ண முடியுங்க.
விலை கம்மியாயிட்டதில்.
விலை கம்மி ஆகிட்டுங்க.
ஓகேண்ணா.
இது எல்லாமே இப்படி தான் வரும். அறுபத்தஞ்சி, எழுபத்தஞ்சி, எண்பத்தஞ்சுங்க.
மூணு ரேட்டு.
இது ஒரு ரகம் பூனத்தில் விலை கம்மி ஆகிட்டுங்க.
ஓகேண்ணா. அடுத்து பார்க்கலாங்களா?
அடுத்து பார்த்துடலாம்.
ஓகே.
அடுத்து வந்து காட்டன் ஐட்டம்.
ஓகேண்ணா.
காட்டன் ஐட்டம் விலை கம்மி. இது இது ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு ரூபாங்க.
ஓகே. வெறும் எழுபத்தஞ்சு ரூபா.
வெறும் எழுபத்தஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி, எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு மூணு ரேட்டில் வருங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இந்த மாதிரி வருங்க.
பா சேலை சூப்பராக இருக்குண்ணா.
சூப்பராக இருக்குங்க டிசைன்ஸு. இந்த மாதிரி வரும்.
ஓகேண்ணா.
காட்டன் வரும். இது பார்த்தீங்கன்னா இதுவும் அந்த மாதிரி தாங்க. பத்து பீஸ் பண்டலாக தான் வரும்.
ஓகேண்ணா.
மினிமம் ஆர்டர் பார்த்தீங்கன்னா இதில் இது மட்டும் எடுக்கிறேன்னா ஐம்பது பீஸ் எடுத்தால் எடுக்கலாங்க. நேரில் வந்து எடுக்கிறேன்னா எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா. கஸ்டமர் இருப்போம்.
ஆமாம், கஸ்டமர் விருப்பம் தான். இது வந்து எழுபத்தி அஞ்சு ரூபாங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி வந்துடும். ஐம்பது பீஸ் எடுத்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது கலரில் வருங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலந்து வருங்க. எல்லா ஐட்டமும் வருங்க.
அப்பா காட்டன் சேலை எழுபத்தஞ்சு ரூபாய்க்கா?
எல்லாமே வந்து எழுபத்தி அஞ்சுங்க.
ஏன்னா கொண்டு போய் நூற்றம்பது விற்று போடலாண்ணா.
தாராளமாக விற்கலாம். டபுள் ரேட் விற்கலாங்க. இதான் சொல்கிறேன், சின்ன வியாபாரம் இந்த வண்டியில் கொண்டு போய் விற்கிறவங்க, ஆஃபர் வியாபாரம் பண்ணுறவங்க, அவங்களுக்கு எல்லாமே சூட் ஆகுங்க.
சூப்பர்ண்ணா.
இது ரேட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு, எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு.
சூப்பர்ண்ணா. ஏன்னா எனக்கு கிஃப்ட்டுக்கு ஒரு ஐயாயிரம் சேலை பத்தாயிரம் சேலை ஒட்டுக்கா வேணும்.
தாராளமாக எடுத்துக்கலாங்க.
ரம்ஜான் வரப்போகுது அதுக்கு.
எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வந்துருங்க.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி கட்டாக வந்துருங்க. இந்த மாதிரி பண்டல் பண்டலாக வரும்.
ஓகேண்ணா. வெறும் எழுபத்தஞ்சு.
வெறும் எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு மூணு ரகம் வச்சுருக்கோம். இதுலேயே Manikundu தியா டெக்ஸு ஹோல்சேல் மட்டுங்க.
இதெல்லாம் Manikundu தியாடெக்ஸ் தான். ஓகேண்ணா. அடுத்து காட்டு.
பார்த்தோன்னா கிரேப் சேலைங்கண்ணா.
ஓகேண்ணா.
கிரேப் சேலை வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க.
One twenty five.
One twenty five Turkey கிரேப்பில் வரும்.
பா சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி சைனிங்காக வருங்க.
ஓகேண்ணா.
இதுவும் பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் பண்டிலாக வரும்.
ஓகேண்ணா.
பத்தும் பத்து கலரில் வரும். பத்து டிசைனாக வருங்க.
வித்தவுட் ப்ளவுஸாண்ணா?
வித்தவுட் ப்ளவுஸ் தாங்க. இந்த மாதிரி பண்டல் பண்டலாக வரும்.
ஓகேண்ணா. ஓகே.
நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க இது.
சூப்பர்ண்ணா.
அதில் கொஞ்சம் விலை கூட வேணுன்னா இந்த மாதிரி வந்துருங்க. நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பது.
நூற்றி நாற்பது ரூபா. ஓகேண்ணா.
எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா விலை கம்மி தான் வச்சுருக்கோம். விலை அதெல்லாம் கொஞ்சம் கூடவும் வச்சுருக்கோம்.
என்ன ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா
பத்து ரூபா பாஞ்சு ரூபா வித்தியாசம் வருங்க. இதில் வந்து ஹை ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா வரையும் இருக்குங்க. நீங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா நேரில் வந்தீங்கன்னா நிறைய மாடல் பார்க்கலாம்.
அப்படியே கிரேப்லையே. சூப்பர். சும்மா சாம்பிள் தான்.
விலை கம்மியிலே எடுக்கலாம், விலை ஜாஸ்தியிலே எடுக்கலாம். எல்லாமே கலந்து கொண்டு போய் வியாபாரம் பண்ணலாங்க.
ஓகேண்ணா.
வியாபாரம் பண்ணுறதுக்கு நல்லா தோதாக இருக்கும். எல்லா ரகமும் நம்மகிட்ட கிடைக்குங்க.
சரி, ஃபாரின் கண்ட்ரி அனுப்புறீங்களா?
இல்லை வெளி வெளிநாடு அனுப்புகிறோம்னா வெளிநாடு அனுப்புகிறோம்.
ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா வெளிநாடு அனுப்புறீங்க. ஓகேண்ணா.
எல்லாமே வந்து அவங்க கொரியர் கார்கோவில் போட்டு அனுப்பி விட்ருவோங்க.
ஓகே. ஜஸ்ட் உங்களுக்கு கால் பண்ணி டீட்டெயில் சொல்லிடுவீங்க.
கால் பண்ணால் சரிங்க.
ஓகேண்ணா.
வியாபாரமே வந்து பண்ண தெரியலனாலும் இவன் கடைக்கு வந்தீங்கன்னா எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. இப்படி வியாபாரம் பண்ணுங்க, இதை கொண்டு போய் வியாபாரம் பண்ணுங்க, அந்தந்த ஊருக்கு என்னென்ன ஐட்டம் போவோம் அதையும் சொல்லி கொடுத்துருவோம்.
ஓ ஸ்டார்டிங் ஒரு மூவாயிரம் ரூபா.
மூவாயிரரூவா பண்ணலாங்க. மூவாயிரத்துலேருந்து எவ்வளோ வேணால் பண்ணலாங்க. எல்லாம் தாராளமாக எடுக்கலாம்.
ஆனால் கடைக்கு வந்தால் முப்பதாயிரம் மூணு லட்சத்துக்கு எடுப்பாங்கண்ணா. அதில் கலெக்ஷன் இருக்கு பாருங்க.
கடையில் அவ்வளோ சரக்கு வச்சுருக்கோம். வே அதில் அதில் நாலு பீஸ் எடுத்தாவே கிட்டத்தட்ட ரெண்டு பண்டல் மூணு பண்டல் எடுக்கணும்.
ஆனால் ரேட்டு சீப்பாக இருக்குல்லண்ணா.
ரேட்டு கம்மிங்க.
ஓகேண்ணா.
ரேட்டு கம்மியாக இருக்கும், தரம் நல்லாயிருக்கும்.
நம்ம Manikundu தியாடெக்ஸ்.
Manikundu தியா டெக்ஸ் பார்த்தோன்னா பூனத்துலேயே சாப்பிட்டு போகணும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது பாருங்கள், சாப்பிட்டு போகணும். இதோட விலை பார்த்தீங்கன்னா நூறுரூவாங்க.
வெறும் நூறுரூவாங்க.
வெறும் நூறுரூவாங்க.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி வந்து கட்டாக வந்துருங்க.
ஓகேண்ணா.
இதுவுமே வந்து பல்காக எடுக்கலாங்க, ஹோல்சேலாக எடுத்துக்கலாம். வியாபாரம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்ல ரகமாக இருக்கும்.
ஓகே.
நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா நூறுரூவாங்க. இது வந்து வித்தவுட் பாக்ஸுங்க.
வெறும் நூறுரூபா.
பாக்ஸ் வேணுன்னா நூற்றி பத்து ரூபா வருங்க. இந்த மாதிரி பத்து ரூபா.
பத்து ரூபா முன்ன பின்ன.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
இது பாக்ஸ்க்கு மட்டும் அந்த ரேட் வந்துருங்க.
ஓகேண்ணா.
இது மாதிரி பாக்ஸ்லேயும் வந்துருங்க. இது வந்து நூற்றி பத்து.
இதில் விலை கம்மி ஆகிட்டோம்.
இது எல்லாமே வந்து விலை கம்மி ஐட்டம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சிலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி வரையும் விலை கம்மி ஐட்டம் நிறைய இருக்குங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நிறைய மாடல் இருக்குங்க.
வியாபாரிக்கு அருமையான வாய்ப்புண்ணா.
வியாபாரிக்கு நல்லா இருக்குங்க. கொண்டு போய் அதில் அதில் பத்து பீஸ் இருபது பீஸ் வச்சாலுமே நல்லா வியாபாரம் பண்ணலாம். பீஸ் நல்லா இருக்கும், கேரண்டி சொல்லி கொடுக்கலாங்க. எந்த மிஸ்டேக்கும் இருக்காது.
ஒரு டைம் நேரில் வந்தால் கூட அடுத்த டைம் ஆன்லைன் எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட் டைம் நேரில் வரலாம், முடிஞ்ச அளவு நேரில் வந்துருங்க, அதுதான் பெஸ்ட்டுங்க.
ஓகேண்ணா.
அடுத்த டைம் வேணால் ஆர்டர் கூட பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணாலே அதே ரேட்டு தான், நேரில் வந்தாலும் அதே ரேட்டு தான்.
ஓகே.
ரேட்டு வந்து நம்மகிட்ட எப்போவுமே மாறாதுங்க.
இவங்க சின்ன வியாபாரி, அவங்க பெரிய வியாபாரி,
சின்ன வியாபாரி பெரிய வியாபாரி அந்த மாதிரி ரேட்டு வராது. நீங்கள் சின்ன பையனை அனுப்பிவிட்டு வாங்கிட்டு வந்தாலும் அதே ரேட்டு தான் வருங்க. ஹோல்சேல் வியாபாரம் தான்.
பேச்சு கரெக்டாக இருக்கும்.
ரேட்டு கரெக்டாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
ரேட்டு வந்து ஒரு ரூபா கூட முன்ன பின்ன வராதுங்க.
வார்த்தை சுத்தமாக இருக்கும்.
கரெக்டாக இருக்குங்க. ரேட்டு வந்து எப்போவுமே நம்ம கடையில் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரையும் வந்து ரேட்டு மட்டும் மாறாதுங்க. ஒரு ரூபா குறைஞ்சதுன்னா எல்லா கஸ்டமருக்கும் குறையுங்க, கூடனாலும் எல்லா கஸ்டமருக்கும் கூடி இருக்கும்.
மணிக்கூடு தியாடெக்ஸ். ஓகேண்ணா. நம்பி வரலாண்ணா.
நம்பி தாராளமாக எடுக்கலாங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டுங்க.
நான் அடுத்து பார்த்தோம்னா காட்டன் சேலை.
ஓகேண்ணா.
இது வந்து ப்ளவுஸோடு வரும், With ப்ளவுஸோடு வரும்.
With blouse.
இது பாருங்க, நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
Okay. ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் தானா?
ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் தான், நூற்றி நாற்பத்தி அஞ்சு.
பா, ஃபேன்சி காட்டண்ணா, பரவாயில்லண்ணா.
ஃபேன்சியாக இருக்கும், ப்ளவுஸோடு வருங்க, சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
இதெல்லாம் வந்து ஃபாஸ்ட் மூவிங். இரநூத்தம்பது ரூபா தாராளமாக விற்கலாம். பீஸ் நல்லாயிருக்கும். இது மாதிரி செட் செட்டாக வந்துருங்க.
இந்த வெயில் காலத்துக்கு நல்லா போகும்ண்ணா, சம்மர்.
வெயில் காலத்துக்கு நல்லா போகும். ஒரு ஒரு டிசைனுக்கு பார்த்தீங்கன்னா நாலு கலர்.
ஓகேண்ணா. ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் தான்.
இந்த மாதிரி பாருங்கள். இது ஒரு டிசைனு, நூற்றி நாற்பத்தஞ்சு தான்.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா, கிராண்டாக இருக்குது.
இது ஒரு டிசைனு, இந்த இது ஒரு டிசைனு. இந்த மாதிரி செட்டு வைஸாக வரும்.
ஓகேண்ணா.
ஒவ்வொரு செட்டுக்கும் நாலு கலர் வந்துருங்க.
ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா போதும் உங்களுக்கு. ஏண்ணா?
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், இல்லை வீடியோ காலில் வந்துடலாங்க.
ஓ, வீடியோ கால்.
வீடியோ கால் வந்தால் நேரில் பார்த்து எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம்.
இதில் ஒரு சாம்பிள் தான் ஏன்னா அதெல்லாம்.
இதெல்லாம் சாம்பிள் ஐட்டம் தான். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பண்டல் பண்டலாக தான் இருக்கும். நம்ம நாலு நாலு கட்டு தான் காமிக்கிறோம் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து ஐம்பது கட்டு இருக்கும். நீங்கள் ஐம்பது டிசைனில் எந்த டிசைன் வேணுமோ ஒரு நாலு டிசைன் அஞ்சு டிசைன் எடுத்தீங்கன்னா அதில் இருபது பீஸ் முப்பது பீஸ் ஆயிரும்.
ஜவுளி கடலே பார்க்கலாம்.
ஜவுளி கடலே பார்க்கலாம். எல்லா டிசைனும் நல்லா இருக்கும்.
சரி, ஞாயிற்றுக்கிழமை போட்டிருக்கேண்ணா.
எல்லா நாளும் கடை இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
நம்ம கடை லீவே இல்லை, எல்லா நாளுமே கடை இருக்குது.
ஓகேண்ணா. Manikundu Diyatex.
Manikundu Diyatex.
Okay, next.
டவுட்னா ஃபோன் பண்ணிங்கன்னா நம்மளே வந்து கூப்பிட்டுக்குவோம்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்ண்ணா.
ஆனால் நெக்ஸ்ட் பார்த்தோம்னா டோலோ சில்க் இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
டோலோ சில்க் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாங்க.
Two thirty five.
Two thirty five ஜாலரோட வந்துடும், ப்ளவுஸோடு வரும்.
சூப்பர்ண்ணா. ஓகே.
சாரீஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாம்.
ஓகேண்ணா. டோலா சில்க்கு எவ்வளோ தானே? பரவாயில்லண்ணா.
டோலோ சில்க் அவ்வளோதாங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா.
அட்டகாசமாக இருக்கு. ஓகேண்ணா.
சூப்பராக இருக்கும் டிசைனு. ஒவ்வொரு வியாபாரிக்கு மட்டும்தாங்க.
வியாபாரி கொடுக்குற ரேட்டு. ஓகேண்ணா.
நீங்கள் வந்து ரீட்டெயிலில் வந்து நீங்கள் உங்கள் ஊரில் அந்த இந்த ரேட்டு தான் சொன்னாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடைக்காது. இது நம்ம கடையில் ஹோல்சேலில் கொடுக்குறதுங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலர் இந்த மாதிரி கலர் செட்டு வந்துருங்க.
கொண்டு போனால் எவ்வளோ விற்கலாண்ணா வியாபாரிங்க?
டபுள் ரேட் வைக்கலாங்கண்ணா.
ஓகே.
இதெல்லாம் ஐநூறுரூவா வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம்.
இப்போ ஐநூறு.
பீஸ் நல்லாயிருக்கும், அந்தளவு நல்லா இருக்குங்க.
அருமையான லாபம். சூப்பர்ண்ணா.
ஐநூறுரூவாய்க்கு தகுந்த சேலைங்க.
ஓகேண்ணா.
நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாங்க.
Super rate.
இதிலே பார்த்தீங்கன்னா அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருங்க.
ஓ, இதில் அடுத்த மாடலு.
நிறைய மாடல் இருக்குங்க. இதில் வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு, இரநூத்தி அறுபத்தஞ்சு, இரநூத்தி எழுபத்தஞ்சுன்னு ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க.
ஓ, ஆனால் இந்த மாதிரி செட் செட்டாக எடுக்கிறது பெஸ்ட்டு.
இந்த மாதிரி செட் வைஸ் தான் பெஸ்ட்டு.
ஓகேண்ணா.
முடிஞ்சளவு செட் வைஸ் விலை கம்மி வேணால் கலந்து எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
இதெல்லாம் செட் வைஸ் எடுத்தீங்கன்னா தான். இது ஒரு டிசைன் எடுத்தாங்கன்னா கலர் கேட்பாங்க.
ஓ ஆ ம் ஆமாம்.
ஒரே கலர் யாரும் வாங்க மாட்டாங்க. நாலு கலர் இருந்தால் தான் அதில் ரெண்டு செலக்ட் பண்ணுவாங்க. இது பாருங்கள், இதே ஒரே டிசைனில் அஞ்சு கலர்.
ஒரு டிசைன் நாலு கலர் இருக்குது பாருங்க.
இது வந்து இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாங்க.
அஞ்சு கலர் வந்துடுது. ஓகேண்ணா.
இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. அதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஐட்டம் பாருங்கள்.
ம் ஓகேண்ணா.
இது சூப்பராக இருக்கும். அதை விட இது வந்து லினன் காட்டன் மாதிரி வருங்க.
சூப்பர்ண்ணா.
இதோ ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாங்க, த்ரீ ஹண்ட்ரடு.
த்ரீ ஹண்ட்ரடு கிராண்டாக இருக்குது.
இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் டிசைன் வருங்க. நம்ம கடையில் வந்தீங்கன்னா எல்லாமே செட் வைஸாக இருக்கும்.
ஓகே. ஓகேண்ணா.
வேணுங்க செட்டு பார்த்து எடுத்துக்கலாம். ஒவ்வொரு மாடலுக்கும் வந்தீங்கன்னா இருபத்தஞ்சி டிசைன் இருக்கும்.
பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு மாடலுக்கும்.
விலை கம்மி விலை ஜாஸ்தி எதை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி டிசைன் இருக்கும். அந்த ஒவ்வொரு டிசைனுக்கும் நாலு கலர் இருக்கும்.
ஓகேண்ணா.
வேணுங்கிறத அப்படியே செட்டு செட்டாக பார்த்து எடுத்துக்கலாங்க. கொண்டு போய் வியாபாரம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தோதாக இருக்கும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி காட்டன் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா, இரநூறுவா, இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா. இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா தான் லாஸ்ட்டில் வருங்க.
த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி முந்நூறு.
த்ரீ ஹண்ட்ரட் தான் லாஸ்ட்டில் வரும்.
சூப்பர்ண்ணா.
நூற்றி எழுபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணி முந்நூறு இந்த மாதிரி வந்துடும் டிசைன்ஸ்.
ஓகேண்ணா.
பாருங்கள், கலர் பாருங்கள்.
கிராண்டாக இருக்கு.
இந்த மாதிரி ஒவ்வொரு டிசைனுக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர் ஆறு கலர் செட்டாக வரும்.
வந்தால் அள்ளிக்கிட்டு போகலாண்ணா.
எல்லாமே புதுசாக வந்தது. இப்போ ரம்ஜானு அதுக்காக வந்தது, ரம்ஜானு சம்மருக்காக வந்திருக்க டிசைன்ஸுங்க.
Summer special, Ramzan special.
ஆமாங்க, அதிலே வந்து சின்ன சின்ன ஆல்ட்ரு பண்ணி நிறைய டிசைன்ஸ் எல்லாம் வரும். பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் வரும். இதெல்லாம் வந்து வரல, இப்போ தான் வருதுங்க.
ஓகேண்ணா. ஓகே. ஓகேண்ணா.
எல்லாமே ரம்ஜானுக்கு நிறைய டிசைன் வந்திருக்கு. இப்போ சம்மருக்கும் நிறைய டிசைன் வந்திருக்குங்க. நீங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய பார்த்து எடுக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
நான் பார்த்துடலாம்.
ஓகே.
நான் அடுத்த ஒரு புது மாடலு.
ஓகேண்ணா.
இது வந்து கிரேப் சேலை, பூனம் சேலை, ரெண்டு ஐட்டம் வரும்.
ஓகே.
ஒரே டிசைன் வந்து ரெண்டு குவாலிட்டியில் வருங்க. இது வந்து கிரேப் சேலை, இதிலே பூனம் வரும், ஹாட் போட் மாதிரி வருங்க.
சூப்பர்ண்ணா. நல்லா ஹாட் போட்ட மாதிரி.
இதில் வந்து ஆமாங்க, இதை பூனம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா.
இப்போ லவர்ஸ் டே வரப்போகுது. ஓகேண்ணா.
கிரேப்பில் எடுத்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா.
சூப்பர் ரேட்ண்ணா.
இது வந்து ஒரே டிசைன் வரும், ரெண்டு மெட்டீரியல் வரும். இந்த மாதிரி டிசைன்ஸ் பாருங்கள்.
ஓகேண்ணா.
எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நாலு கலர் வரும். ஒரு டிசைனுக்கு நாலு கலர் வரும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி பண்டலாக வந்துருங்க. நூற்றி எண்பத்தஞ்சு, இரநூத்தி நாற்பத்தஞ்சு. பூனம் கிரேப்பு.
டிசைன் நாலு கலரு. ஓகேண்ணா.
இதெல்லாமே வந்து புதுசாக வர டிசைன்ஸுங்க. மார்பிள் பூனம் பாருங்கள். இது வந்து இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாங்க.
ஓ, மார்பிள் போனோம்.
ஆமாங்க, இந்த மாதிரி கருவேப்பிலை டிசைன் போட்ட மாதிரி வரும். இது வந்து சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணா.
இது பார்த்தீங்கன்னா வந்து காட்டன்லேயும் வரும், பூனம் இது மார்பிள் பூனத்துலேயும் வருங்க.
ஓகேண்ணா.
இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாங்க.
பா, குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்குது.
காட்டன் காட்டனில் எடுத்தீங்கனாலே அதே சேம் ரேட்டு தாங்க, இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி செட்டாக நம்ம செட்டாக வருங்க.
நான் இதெல்லாம் பார்த்த உடனே எடுப்பாங்கண்ணா.
இது வந்து ஃபாஸ்ட் மூவிங்க.
ஓகேண்ணா.
இது வந்து ட்ரெண்டிங்காகவே போயிட்டுருக்கு. ஃபாஸ்ட் மூவிங் வரும். இந்த மாதிரி செட் வைஸாக வந்துடும்.
நல்லா ஃபேன்சியாக வெயிட்லெஸ்ஸா.
ஃபேன்சியாக சூப்பராக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
சேலை பார்த்தீங்கன்னாவே ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
சூப்பராக இருக்கும் இந்த சேரீஸ் எல்லாம் வந்து கட்டுறதுக்கு.
ஓகேண்ணா. வியாபாரிக்கு வந்தால் அள்ளிட்டு போகலாண்ணா.
ஏ இர வியாபாரத்துக்கு தாங்க. வியாபாரத்துக்கு ஒவ்வொரு செட்டு எடுத்தாங்கன்னாவே அவங்களுக்கு வந்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்ச ரூபா வேணுங்க பில்லு எடுக்க.
அந்தளவு கலெக்ஷன்.
அந்த அளவு நிறைய மாடல் இருக்கும், நிறைய கலெக்ஷன் இருக்கும்.
ஓகேண்ணா.
பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி இருக்கும் கலரு டிசைன்ஸு.
ஈரோட்டில் மணிக்கூண்டில் தியாடெக்ஸ்.
ஈரோட்டில் Manikundu பஸ் ஸ்டாப்லேயே தியாடெக்ஸ், ஒன்லி ஹோல்சேல் மட்டும்.
ஓகேண்ணா. ஓகே, அடுத்து காட்டு அண்ணா. அடுத்ததுங்க.
நான் அடுத்து வந்து ஃபேன்சி காட்டனு. இது ஒரு ஐட்டம் இரநூத்தி நாற்பத்தஞ்சு, Two two forty ஃபைவ்ங்க.
ஓகேண்ணா. Two forty five.
இது பார்த்தீங்கன்னா நாலு டிசைன், நாலு கலர் வரும் ஒரு டிசைனுக்கு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகே.
இதுவும் டிசைன் ஏகப்பட்ட டிசைன் வரும். இந்த மாதிரி செட் வைஸாக வந்துருங்க. இது சாம்பிள் தாங்க.
இல்லை, சாம்பிள் தான்.
இதெல்லாமே வந்து நாலு நாலு கட்டு அஞ்சு அஞ்சு கட்டு காமிக்கிறேன் டிசைன் பார்க்குறதுக்காக.
ஓகேண்ணா.
அதிலே பார்த்தீங்கன்னா ஸ்டோனு, இதில் ஸ்டோன் வச்சுருக்குங்க.
ஓ, two sixty five.
இரநூத்தி அறுபத்தஞ்சுங்க, Two sixty five. இந்த மாதிரி எல்லாமே கட்டு கட்டாக வருங்க. இந்த ஐட்டத்தில் மட்டும் பதினஞ்சு டிசைன் வச்சுருக்குங்க.
சூப்பராக இருக்குண்ணா. ஓகேண்ணா.
பதினஞ்சு ரேட்டில் இருக்குங்க. அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ஏழு ரூபா முன்ன பின்ன வருங்க.
பதினஞ்சு ரேட்டில்.
இந்த மாதிரி குவாலிட்டி வரும்.
ஓகேண்ணா.
இந்த பார்டர் வரும், பார்டர் இல்லாமல் வரும், ஸ்டோன் வச்சு வரும், ஸ்டோன் இல்லாமல் வரும், ஜாலர் வரும், ஜாலர் இல்லாமல் வருங்க. இது ரே ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து முந்நூறுரூவாய்க்குள்ளே நிறைய காட்டன் இருக்குது.
ஹோல்சேல் தான்.
கிட்ட ஹோல்சேல் தாங்க. ஒரு இருபது மாடல் எடுக்கலாங்க.
ஓகேண்ணா. இதில் மட்டும்.
அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா.
எல்லாமே வந்து சூப்பர் சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் சம்மருக்கு நல்லா போகும்ண்ணா, வெயில் காலம்.
எல்லாம் புதுசாக வரும். வெய்ய காலத்துக்கு நல்லா போகுங்க.
Summer collection ready.
Summer கலெக்ஷனுக்கு ரெடிங்க. நம்மகிட்ட இப்போவே ரெடி.
Okay.
ரம்ஜானுக்கு முன்னாடியே ரெடி ஆயிருச்சுங்க.
ஓகேண்ணா.
அதே மாதிரி ரம்ஜான் டிசைனும் நிறைய வந்திருக்கு. ஸ்டோன் வச்ச மாதிரி நிறைய இருக்குது.
ஓகேண்ணா.
நேரில் வாங்க, நிறைய பார்த்து எடுக்கலாம்.
ஓகேண்ணா, அடுத்து காட்டுங்க.
இல்லை சில்க் காட்டன் ஜாலர் வச்ச மாதிரி.
ஓகேண்ணா.
இதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூறுவா, டூ ஹண்ட்ரட் தாங்க.
டூ ஹண்ட்ரடு.
சாரீஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
சூப்பர்ண்ணா,
டிசைன்ஸ் பாருங்கள், கிராண்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க.
கிராண்டாக இருக்குண்ணா.
கலர் பார்த்தாவே அந்த அளவு எடுக்கணும்னு தோணும், அந்த அளவுக்கு இருக்குங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி வந்து செலக்டட் டிசைன் தான் நம்மகிட்ட வருங்க. கலரு டிசைன் பார்த்தீங்கன்னா செலக்டடாக வரும்.
இல்லை பொட்டிக் கலெக்ஷன் தாண்ணா.
புட்டிக் காட்டன் கா அந்த கடைக்கெல்லாம் நல்லா போகுங்க. இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பீஸ் இருபத்தஞ்சி பீஸ் வச்சாங்கன்னாவே நல்லா போகும்.
பொட்டிக் காட்டன்
ஏன்னா ரேட் வந்து நாம் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா இரநூறுவா, அவங்க வந்து ஒரு நானூறுரூவா வரையும் கொடுக்கலாங்க.
நல்லா போகும். ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
அந்த ரேட்டு கொடுக்கலாங்க. டிசைன் பாருங்கள், இந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓ, இது மாதிரி கட்டு கட்டை செலக்ட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி கட்டு கட்டாக கட்டு கட்டாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாங்க.
பா,
நான் கொண்டு போயிட்டு கலர் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு வேணும் இல்லைங்க.
ஆமாண்ணா.
ஒரே கலரை எடுத்துகிட்டா கொடுக்க முடியாது. ஒரு டிசைன் எடுத்தால் நாலு கலர் இருந்தால் தான் வியாபாரம் பண்ண முடியும். இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூறுவா தான் நாம் கொடுக்குறோம்.
டூ ஹண்ட்ரட் தாண்ணா.
டூ ஹண்ட்ரட் தான். நானூறுரூவா தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். கேரண்டி சொல்லி கொடுக்கலாம்.
Challenging price.
Challenging ப்ரைஸுங்க.
ஓகேண்ணா.
அதே மாதிரி கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். பீஸ் நல்லாயிருக்கும் நம்மகிட்ட எடுக்கிறது.
தியாடெக்ஸ் தான்.
தியா டெக்ஸ் தாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
நான் அடுத்து பார்த்தோம்னா சம்மர் காட்டன், summer cotton sarees.
ஓகேண்ணா.
இது பாருங்க, Summer special இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாங்க.
Summer special. ஓ, அவ்வளோதாண்ணா.
சூப்பராக இருக்கும். ஆமாங்க, இது வந்து ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம்.
ஏன் சீப் அண்ட் பெஸ்ட்ண்ணா.
இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாங்க.
வெளியில் போனால் ஏழ்நூறு எட்நூறுக்கு.
தாராளமாக வருங்க. டபுள் ரேட் வருங்க.
ஓ, ம், ஹோல்சேல்லையே.
டபுள் ரேட் இல்லாமல் இந்த பீஸ் வராதுங்க. இது வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து ஹோல்சேல் ரேட்டு இரநூத்தி எழுபத்தஞ்சு.
ஓகேண்ணா.
அது ஒரு டிசைனுங்க. இந்த இது ஒரு டிசைனுங்க.
ஏன்னா வீடியோ பார்த்த உடனே வருவாங்கண்ணா.
பார்த்த உடனே வரலாங்க. ஆர்டர் பண்ணிக்கலாம். வர முடியலன்னா ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓ, ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் ஒரே ஐட்டங்கிறனால ஆர்டர் பண்ணிக்கலாம். வேணா வெளியூர் பார்ட்டி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
வெளியூர் பற்றி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
வர முடியலன்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செட்டாக வரும்.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி ஏகப்பட்ட செட் இருக்குங்க. இது வந்து ரெண்டு டிசைன் தான் உங்களுக்கு காமிக்கிறோம்.
இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. ஓகேண்ணா.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன் இந்த மாதிரி பண்டல் பண்டலாக வந்துடும்.
பன் க பண்டில் பண்டிலாக கட்டு கட்டா.
பண்டல் பண்டலாக ஒரு டிசைனுக்கு அஞ்சு பீஸ் வந்துடும் கட்டு கட்டாக. இப்போ ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு.
சூப்பர்ண்ணா.
இதில் விலை ஜாஸ்தி வேணாலும் விலை ஜாஸ்தி தான் இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
இது வந்து ஸ்டார்டிங் ரேட்டு இரநூத்தி எழுபத்தஞ்சு பியூர் காட்டன்.
இதுலேயுமே
இது வந்து சம்மருக்காக வர்றதுங்க.
ஓகேண்ணா.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஒரு ரேட் இருக்குங்க.
ஓ,
அது சூப்பராக இருக்கும். நானூறு இருக்குது, நானூற்றம்பது இருக்குது.
இதே ரகத்தில்.
இதே ரகத்தில் இருக்குங்க. இதில் வந்து ஹெவி ஐட்டம் நிறைய ஐட்டம் இருக்குது.
ஓகேண்ணா.
ஒன்று ஒன்றா காமிக்கிறோம் பாருங்கள். ஆனால் இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு தான்.
ஓகேண்ணா.
இது வந்து ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம் நம்ம கஸ்டமருக்காக.
சூப்பர். நெக்ஸ்ட் காட்டு.
நான் அடுத்து பார்த்தோம்னா இதில் ரம்ஜானுக்காக வந்த மாடலுங்கண்ணா.
ஓகேண்ணா.
இதில் வந்து சில்வர் பிரிண்ட் வரும். இதில் கோல்டு பிரிண்ட்டும் வருங்க.
சூப்பர். ரம்ஜான் ஸ்பெஷல்.
ரம்ஜான் ஸ்பெஷல். இது வந்து சூப்பராக இருக்கும் பாருங்கள் சாரீஸ்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சுங்க. இது வந்து first Quality நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க.
Four twenty five. Okay.
இது வந்து Silver print.
செம்மையாக இருக்குண்ணா சேலை. Okay.
இந்த மாதிரி வந்து கோல்டு பிரிண்ட் வரும். எல்லாமே பார்த்தீங்கன்னா செட் வைஸ் அஞ்சு பீஸ் வரும்.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும் சாரீஸ் எல்லாமே செட் செட்டாக வருங்க.
செட் செட்டா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேணுங்கிற செட்டை எடுத்துகிட்டு போய் வியாபாரம் இல்லைங்க. இதெல்லாம் வந்து புதுசாக வர மாடலுங்க.
பா, ஃபேன்சி ஐட்டம்ண்ணா.
எல்லாமே ஃபேன்சியாக வரும். எல்லாமே பாருங்கள் கட்டு கட்டாக வந்துடும்.
பா, ஜொலிக்குதுண்ணா சேலை.
இந்த மாதிரி கட்டு கட்டாக வரும். இந்த மாதிரி அடுக்கி வச்சிருக்கும்.
ரம்ஜானுக்கு அள்ளிக்குவாங்கண்ணா.
ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு கட்டாக வரும். இது ஒரு டிசைன் வருங்க. இந்த சைடு இருக்கிறது ஒரு டிசைன் வரும்.
ஓ, ஒர்க்.
ஒரு பதினஞ்சு டிசைன் இருக்குங்க.
ஓகேண்ணா.
பதினஞ்சு பண்டல் வரும்.
குட்டோன் ஃபுல்லாக.
ஃபுல்லாக இருக்குது. இன்னும் மேலேயே இருக்குங்க.
ஓகேண்ணா.
உடைக்கா பண்டல்லாம் மேலே இருக்குங்க. நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன் பார்த்து எடுக்கலாம்.
ஓகே.
இதெல்லாமே புதுசாக வந்தது. இதே வந்து ஸ்டோன் வரும், ஸ்டோன் இல்லாமையும் வருங்க இதுலேயே.
ஓகேண்ணா. ரெண்டு.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
நானூற்றி இருபத்தஞ்சி, நானூற்றம்பது, அப்புறம் முந்நூற்றி அறுபத்தஞ்சி, இந்த மாதிரி ரேட்டு நிறைய ரேட் இருக்குங்க.
அண்ணா.
ரம்ஜான் ஸ்பெஷலுக்காக வந்திருக்குங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்து இது பார்த்தீங்கன்னா இதுவும் புதுசாக வந்த மாடல் தாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினஞ்சு ரூபா.
வெறும் நானூற்றி பதினஞ்சு ரூபா.
வெறும் நானூற்றி பதினஞ்சு ரூபா. இந்த பாருங்க சாரீஸு.
ஓகேண்ணா.
அதுக்கு ப்ளவுஸ் வந்து ஒர்க் ப்ளவுஸ் வந்துருங்க.
ரம்ஜான் ஸ்பெஷல்.
ரம்ஜானுக்காக வந்திருக்குங்க.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான். கோல்டு பிரிண்ட்டு சில்வர் பிரிண்ட் வருங்க. அது வந்து கோல்டு பிரிண்ட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் வருங்க.
சூப்பராக இருக்குண்ணா சார். கிராண்டாக இருக்குது.
கோல்டு கலர் வேண்டாம்னா சில்வர் லைன் எடுத்துக்கலாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாலு கலர், ஒரு டிசைனுக்கு நாலு கலர் வரும்.
ஓ, அந்த மாதிரி. ஓகேண்ணா.
எல்லாமே செட் வைஸ் தான், Set wise தான்.
Set wise only.
அதே மாதிரி நம்மளுக்கு ஹோல்சேல் மட்டும்தாங்க.
ஓகேண்ணா.
ரீட்டெயிலில் வந்து இந்த மாதிரிலாம் ரேட்டு கிடைக்காதுங்க. ஹோல்சேல் மட்டும்தான் கிடைக்கும்.
செட் அப்படியே செட்டாக எடுத்துக்கணும்.
செட்டாக எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் செட்டாக எடுத்தால் தான் விற்க முடியும்.
ஓகேண்ணா.
நம்ம சொல்கிறது என்னென்னா வியாபாரத்துக்கு கடைக்கு மட்டுங்க.
ஓ, டிசைன். ஓகேண்ணா.
ஒரு செட்டு கொண்டு போனால் தான் நீங்கள் விற்க முடியும். ஒரு மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா மூணு கலர் இருக்குன்னு சொல்லி விற்கலாங்க.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி விற்கலாங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டுங்க.
நான் அடுத்து பார்த்தோம்னா இது ஃபேன்சி பட்டு ஐட்டம்.
ஓகேண்ணா.
இதோட விலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபாங்க.
ஃபேன்சி பட்டு அவ்வளோதான்.
ஃபேன்சி பட்டுங்க முந்நூற்றி இருபத்தஞ்சி, Three twenty five தான்.
பரவாயில்லைங்களே. Three twenty five.
இதெல்லாம் வந்து டபுள் ரேட் விற்கலாங்க கொண்டு போனால்.
ஓகேண்ணா.
சாரீஸ் பாருங்கள், முந்தான் டிசைனு சாரீஸ் டிசைனுங்க.
அப்பா, அட்டகாசமாக இருக்குண்ணா.
இந்த மாதிரி சூப்பராக வருங்க. சூப்பராக இருக்கும் பாருங்கள் டிசைன். இதில் வந்து ஏகப்பட்ட டிசைன் வருங்க நம்மகிட்ட.
பார்த்தோம் எடுக்கிற மாதிரி தானே இருக்குது.
இது மட்டும் இல்லைங்க, நம்ம காமிக்கிறது புதுசாக வர்ற மாடல் காமிக்கிறோம்.
ஓகேண்ணா.
இன்னும் உடைக்காத பண்டல்லாம் நிறைய இருக்குங்க.
ஓ, இதுலேயேங்களா?
இதெல்லாமே வந்து ஆமாம், இதில் நிறைய ரகம் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியில் வரும்.
சூப்பர்ண்ணா. ம்.
இதில் வந்து கோல்டு ஜரியும் வருங்க.
ஓகேண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்டல் பண்டல்.
பண்டில் பண்டிலா.
ஆமாங்க, முந்நூற்றி இருபது ரூபா. இங்கே பாருங்க, இந்த மாதிரி செட்டு செட்டாக வந்துடும்.
சூப்பர்ண்ணா.
இதெல்லாம் தாராளமாக விற்கலாம். கிஃப்ட் கொடுக்குறனா கூட தாராளமாக கொடுக்கலாம். கொடுத்தாலே நல்லா இருக்குங்க. ஒரு ஐநூறு பீஸ் அறநூறு பீஸ் எடுத்து கொடுக்கணுன்னா இதெல்லாம் நல்லா இருக்கும் கொடுக்கறதுக்கு.
ஓகேண்ணா.
சூப்பராக இருக்குங்க.
அருமையான ரகங்கிறீங்க.
அருமையான ரகம். தாராளமாக வந்து கிட்டத்தட்ட எழுநூற்றம்பது ரூபா எட்நூறு அளவு ஒர்த்து வருங்க. நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபதாங்க.
ஓகேண்ணா. த்ரீ டுவெண்ட்டி.
சூப்பராக இருக்கும். த்ரீ டுவெண்ட்டி மட்டுங்க.
இந்த மாதிரி ரகம்லாம் Manikundu தேதாண்ணா.
Manikundu தியா டெக்ஸ் தாங்க.
அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பீங்களாண்ணா?
வந்துகிட்டே இருக்குங்கண்ணா. நம்மகிட்ட வார வாரம் டிசைன் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகேண்ணா.
பண்டல் இப்போ தீர தீர வந்துக்கிட்டே இருக்கும். புது மாடல் வர வர வந்துகிட்டே இருக்கும். ஏகப்பட்ட டிசைன் வந்துகிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும்.
சூரத்தில் எப்படி சேலை தயாரிக்கிறாங்க புதுசு புதுசாக அந்த மாதிரி.
நம்மகிட்ட டிசைன் மட்டும் குறையாது. புதுசாக ஒரு டிசைன் வந்துச்சுன்னா வந்துக்கிட்டே இருக்கும்.
ஈ ஈரோட்டில் ஒரு சூரத் தியாடெக்ஸ்.
ஆமாங்க. தியா டெக்ஸ் Manikundu பஸ் ஸ்டாப்லேயே தியா டெக்ஸ்.
ஓகேண்ணா.
ஒன்லி ஹோல்சேல் மட்டும்.
ஓகே, அடுத்து காட்டுங்க.
இப்போ தானே பட்டு சாரீஸ் இதாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது வந்து ஆக்டர்ஸ் கட்டுற மாதிரி டிசைன்ஸ் வருங்க.
ஓகேண்ணா. ஆக்ட்ரஸ் சாரி.
ஆமாங்க. இது வந்து ஜோதிகா சாரீஸ்னே சொல்லுவாங்க.
ஓ, ஜோதிகா சாரி.
இந்த மாதிரி வந்துருங்க.
சூப்பர்ண்ணா.
இப்போ ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மிங்க, அறுநூற்றி ஐம்பது.
எவ்வளோண்ணா? ஜோதிகா சாரி எவ்வளோதாண்ணா?
ஆமாங்க, அறுநூற்றி ஐம்பது ரூபாங்க.
பரவாயில்லைங்களே.
செக்கிடுவோங்க.
ஓ, செக்குடி தான் அதே ரேட்டாண்ணா?
இது வந்து ரேட்டு வருங்க.
ஓகே.
இது வந்து அறநூறுரூவா வருங்க.
வெறும் அறுநூறு தானா?
அது அறுநூற்றி ஐம்பது, இது வந்து அறநூறுங்க.
பரவாயில்லைங்களே.
இது வந்து செட் வைஸுங்க. ஒரு செட்டுக்கு மூணு கலர் நாலு கலர் அப்படி வந்துருங்க.
ஓ, அந்த மாதிரி எடுக்கணும்.
இதெல்லாம் வந்து செட் செட்டாக வருங்க.
ஓகேண்ணா.
அப்படி எடுத்தால் தான் விற்க முடியுங்க.
செட் செட்டா.
செட்டாக எடுக்கிறாருன்னு சொல்கிறாங்கன்னு நீங்கள் எதுவும் நினைக்க வேண்டாம். கொண்டு போய் விற்கிறதுக்கு சௌரியமாக வேணும்னா செட்டாக எடுத்தால் தான் முடியுங்க. ஒரு கஸ்டமர் யாருமே ஒரே கலர் எடுக்க போகிறதில்ல.
ஓ, செட் செட்டா. ஆமாம்.
நாலு கலர் பார்த்துட்டு தான் செலக்ட் பண்ணுவாங்க. அதனால் செட்டாக எடுத்தீங்கன்னா நீங்கள் விற்கிறதுக்கு தோதாக இருக்கும்.
வியாபாரிகளுக்கு அருமையான வாய்ப்பு.
வியாபாரிக்கு நல்ல அருமையான வாய்ப்புங்க. நல்லா இருக்கும் பீஸு.
ஓகேண்ணா. ஆறுநூறு அறுநூற்றம்பது ரெண்டே ரேட்டு.
ஆறுநூறு அறுநூற்றி ஐம்பதுங்க. ரெண்டே ரேட்டு தாங்க இந்த ஐட்டம் வந்து.
ஓகேண்ணா. அடுத்து காட்டுங்க. இதுங்க.
நான் அடுத்து சில்க்கு. இது வந்து நியூவாக வந்திருக்க டிசைனுங்க.
ஓகேண்ணா.
சில்கில் வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டு சூப்பராக இருக்கும் சாரீஸ்.
டிஜிட்டல் பிரிண்ட்டு. ஓகேண்ணா.
இதெல்லாம் வந்து ரேட் காஸ்ட்லி ஐட்டம். இதெல்லாம் ஷோரூமில் மட்டும் தான் கிடைக்குங்க. சாரீஸ் பாருங்கள், இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும், சொல்லிக்கும்.
அப்பா ஜொலிக்குதுண்ணா சேலை.
இதில் வந்து ஸ்டோன் வரும், ஸ்டோன் இல்லாமல் வருங்க.
ஓகேண்ணா.
சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா. இதை பாருங்கள், கலர் பாருங்கள், இதில் வந்து செட் வைஸ் நாலு கலருங்கண்ணா. ஒரு செட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாலு கலர் வந்துடும்.
ஓகேண்ணா. செட்டுக்கு நாலு பீஸு.
செட்டுக்கு நாலு கலர் எல்லாமே வந்து இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் தான் வருங்க.
ஓகேண்ணா.
சூப்பராக இருக்கும் சாரீஸு. நல்ல புது மாடலுங்க. இதெல்லாம் வந்து ரம்ஜானுக்காக வர்றது.
கொண்டு வச்சாலும் விற்று போயிரும்ண்ணா. ரம்ஜான்.
இங்கே பாருங்க முந்தான் டிசைன்ஸு. இது வந்து ப்ளவுஸுங்க.
அப்பா அண்ணா செமையாக இருக்குண்ணா.
ப்ளவுஸுமே டிசைனாக வருங்க.
ஓகேண்ணா.
எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டாக வந்துடும்.
வியாபாரி கொடுக்குற ரேட் எவ்வளோண்ணா?
வியாபாரிக்கு மட்டும்தாங்க. இது வந்து ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சுங்க.
Four twenty five showroom கிளாத்ண்ணா.
Four twenty five showroom cloth தாங்க. இது ஷோரூமில் மட்டும் தான் கிடைக்குங்க.
ஓ
இது வந்து சின்ன சின்ன கடையில் கிடைக்காதுங்க, பெரிய பெரிய கடையில் தான் கிடைக்கும். நானூற்றி இருபத்தஞ்சுங்க.
ஓகேண்ணா.
ஸ்டோன் வச்சுருந்தா நானூற்றி அறுபத்தஞ்சுங்க.
ரெண்டே ரேட்டு.
ரெண்டே ரேட்டு தான். ஸ்டோனு ஸ்டோன் இல்லாமல் வருங்க.
ஓகேண்ணா.
சாரீஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ். ப்ளவுஸே பார்த்தீங்கன்னா எந்த அளவு ஒர்த்தாக இருக்குன்னு பா பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம்.
சைனிங்கே இருக்குண்ணா.
சூப்பராக இருக்குங்க.
இல்லை டீச்சர் ஆஃபீஸ் போய் கட்டலாம்ண்ணா.
டீச்சர் ஆஃபீஸர்ஸு எல்லாமே கட்டலாம். ஒரு ஃபங்க்ஷன் கட்டலாங்க, நீட்டாக இருக்கும்.
அந்தளவுக்கு சிம்பிளாக ரிச்சாக இருக்குது.
அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. எல்லாமே வந்து ரிச்சாக இருக்கும்.
ஓகேண்ணா.
எல்லாமே செட் வைஸ் நாலு பீஸ் நாலு கலர் வந்துருங்க.
செட் செட்டாக எடுத்துக்கலாம்.
செட் செட்டாக வந்துடும்.
ஓகே, அடுத்து காட்டு. அடுத்ததுங்க.
நான் அடுத்து வந்து பூனத்துலேயே வந்து மார்பிள் பூனம் ஸ்டோன் ஒர்க்கோடு வரும்.
ஓகேண்ணா. ஸ்டோன் ஒரு கோட்டை.
ஆமாம், ஸ்டோன் ஒர்க் ஆர்ச்சி ஒர்க்கோடு வரும்.
ஓகேண்ணா.
சூப்பராக இருக்கும். இது வந்து பூ ஆமாம் மின்னுங்க.
ஸ்டோன் மின்னுதுண்ணா.
இது வந்து என்ன பூனம் தான் சில பேர் கட்டுவாங்க. ஆனால் ஒர்க் வேணும். அதிலே பூனத்துலேயே வந்து நல்லா வந்து ஹெவியாக வேணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க.
ரம்ஜானுக்கு இப்படி தானே கேட்பாங்க. ரம்ஜான் ஸ்பெஷல்.
ரம்ஜான் ஸ்பெஷலுக்காக எடுத்துக்கலாங்க.
போ அட்டகாசம்ண்ணா.
சூப்பராக இருக்கும்.
அப்படியே வானத்தில் நட்சத்திரம் பண்ணுற மாதிரி.
சூப்பரான டிசைன்ஸ் வரும். நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி பாருங்கள், சாரீஸ் பாருங்கள் எப்படி இருக்குங்க.
ஏன்னா ரம்ஜானுக்கு அள்ளிக்க வேணாம் வந்தா
ஃபுல்லாகவே சூப்பராக இருக்கும். நல்லா இருக்குங்க. இது எல்லாமே இந்த ரம்ஜான் டிசைன் புதுசாக வந்தது. அதனால தான் இப்போ வந்து மாடல் காமிக்கிறோங்க. இது வந்து கம்மிங்க.
மாடல் தான் இந்த மாதிரி மாடல் இறக்கணும் கடைக்கு.
நம் நம்ம காமிக்கிறது கம்மிங்க. இதில் பார்த்தீங்கன்னா முப்பது டிசைன் வரும்.
ஓகேண்ணா.
நம்ம காமிக்கிறது ஒரு மூணு டிசைன் தான் காமிக்கிறோம்.
சூப்பர். எவ்வளோ ரேட்டு?
ஆ ஐநூற்றி நாற்பத்தஞ்சு தாங்கண்ணா.
Five forty five.
Five forty five. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வருங்க.
சூப்பராக இருக்கு. ஓ
ஷோரூமில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
நம்மகிட்ட ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. ஓகேண்ணா.
ஏன்னா ஹோல்சேல் மட்டும்தாங்க. செட் வைஸாக நாலு பீஸு அஞ்சு பீஸ் அந்த மாதிரி செட்டாக எடுத்துக்கலாங்க. கலந்து எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி செட் செட்டாக வந்துருங்க.
ஓகே, ரம்ஜானுக்கு ஒரு வேலை அள்ளிக்கலாம்.
ரம்ஜானுக்கு இதெல்லாம் வந்து சூப்பராக போகுங்க. எல்லா கடைக்கும் பார்த்தீங்கன்னா சோளை போட்டு வச்சாவே நல்லா போகும், நீட்டாக இருக்கும்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
ஆ பார்த்துடலாம்.
ஓகே. அடுத்ததுங்க.
நான் அடுத்து பார்த்தோன்னா பட்டு சாரீஸுங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
இதெல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாம் வந்து நியூ மாடலு, ரேட்டு கம்மி. இதெல்லாம் சூப்பராக விற்கும். நிறைய ரேட்டுக்கு விற்கிங்க. ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிங்க.
ஓகேண்ணா.
கிஃப்ட்டு கொடுக்குறதா இருந்தாலும் முந்நூறு பீஸ் இரநூறு பீஸ் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா.
ரெடி ஸ்டாக்கு. இது மாதிரி கட்டு கட்டா.
ஆமாம், கட்டு கட்டாக வந்துருங்க. இது வந்து இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாங்க.
ஓகேண்ணா.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து கொஞ்சம் குவாலிட்டி கூட வரும், முந்நூற்றி இருபதுங்க.
ஓ
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ஒன்று வரும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி ஆயிரத்தி ஐநூறுரூவா வரையும் போகுது.
போ
முடிஞ்ச அளவு நேரில் வாங்க. நம்ம காமிக்கிறது பார்த்தா ரெண்டு மூணு ஐட்டம் தான் காமிக்கிறோம்.
சாம்பிள்.
நேரில் வந்தீங்கன்னா நிறைய பார்த்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்டல் பண்டலாக இருக்கும்.
ஓகேண்ணா.
எத்தனை பண்டல் வேணுமோ எடுத்து போட்டிங்கன்னா நம்ம புக் பண்ணி கொடுத்துருவோம்.
ரெடி ஸ்டாக் இருக்காண்ணா?
ரெடி ஸ்டாக் இருக்குது. எந்த ஊராக இருந்தாலும் புக் பண்ணி கொடுத்துருவோம். வந்து சேர்கிற வரையும் நம்மளோட கேரண்டிங்க.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
நான் அடுத்து பார்த்தோன்னா காட்டன், pure voile cotton, Erode cotton, Erode voile cotton sarees பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. Erode வாயில் summer சூப்பராக போகும். ஓகேண்ணா.
இங்கே பாருங்கள் டிசைன்ஸ் பாருங்கள். இதுக்கு வந்து ப்ளவுஸு மேட்சிங் அதே சேம் பார்டர் ப்ளவுஸ் வந்துடும்.
ஓகேண்ணா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
ஓகேண்ணா.
சூப்பராக இருக்கும் பாருங்கள் designs.
Offer price.
Offer price தாங்க.
ஓ ஹோல்சேல் மில் விலைக்கே.
இதெல்லாமே வந்து ஹோல்சேல் ரேட்டு தாங்க. ரேட் மில் விலைக்கே வந்துருங்க. முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் வந்துடும். அந்த பார்டர் என்ன கலரோ அதுக்கு டிசைன் வந்துருங்க.
இல்லை ஈரோடு ஈரோடு வாயில் ஈரோடு தயாரிப்பு.
ப்ளவுஸ் ஈரோடு வாயிலுங்க.
ஓகேண்ணா.
சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ். இங்கே பாருங்க, எல்லாமே வந்து கட்டுக்கட்டாக வந்துருங்க.
பா ரேட் எவ்வளோ சொன்னீங்க?
முந்நூற்றி இருபத்தஞ்சுங்க.
Three twenty five.
Three twenty five தான்.
சூப்பர்ண்ணா.
பியூர் காட்டனில் வரும், நல்லாயிருக்கும். சம்மருக்கெல்லாம் இதெல்லாம் வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கும்.
கொண்டு போனால் பறந்துடும்ண்ணா.
இப்போவே ஆமாங்க, தாராளமாக பறந்துருங்க. இப்போவே வேணாலும் எடுத்து வச்சுக்கலாங்க சம்மருக்கு. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் பீஸ்லாம்.
ஓகேண்ணா. இப்போயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு சம்மரு.
இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க.
ஓகேண்ணா. அடுத்து காட்டுங்க.
பொங்கல் அப்பர் வந்து ரேட்டு கூட இருந்ததுங்க.
ஓகேண்ணா.
இப்போ வந்து ரேட்டு கம்மி இருக்குது.
எவ்வளோண்ணா?
இது வந்து ஐநூறுரூவாங்க.
வெறும் ஐநூறுரூபா.
வெறும் ஐநூறுரூவாங்க. இது வந்து சூப்பராக இருக்கும் சாரீஸ்.
பரவாயில்லைங்களே.
இங்கே ஒரு கலர் பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலராக வரும்.
சூப்பர்ண்ணா.
ஃபாஸ்ட் கலருங்க, ட்ரெண்டிங் மாடல்.
ட்ரெண்டிங் மாடலு.
இதெல்லாமே ஃபாஸ்ட்டாக விற்கக்கூடிய கலருங்க.
ஓகேண்ணா.
கலர் பார்த்தாவே எல்லாமே எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி பண்டல் பண்டலாக வந்துருங்க.
கட்டு கட்டா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறு மட்டும்தான் நம்மகிட்ட.
ஓகேண்ணா.
எல்லாமே வந்து இதெல்லாம் வந்து குறிப்பிட்ட ஐட்டம் இது வேணும் எனக்கு இருபது பீஸ் முப்பது பீஸ் வேணும்னா நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டர் சொன்னால் போதும்.
ஓகேண்ணா.
பணத்தை அக்கௌண்ட்டில் கட்டிட்டிங்கன்னா நம்ம அனுப்பி விட்ருவோங்க.
ஓகேண்ணா. அடுத்து
எல்லாமே புக் பண்ணி அனுப்பி விட்ருவோம். வந்து சேர்ற வரையும் நம்மளோட பொறுப்பு தாங்க, தியா டெக்ஸ் பொறுப்பு தாங்க.
டேட்டெக்ஸ் பருப்பு தான். ஓகே, அடுத்து பார்க்கலாங்களா?
பார்த்துடலாம். நான் அடுத்து பார்த்தோன்னா ஒர்க் ப்ளவுஸ் சாரீஸு.
ஓகேண்ணா.
சாரீஸ் வந்துடும், ப்ளவுஸ் வந்து ஒர்க்கோடு வந்துடும்.
வித்து ப்ளஸ் ஒர்க்கோட.
ஆமாங்க, இதுவும் வந்து புதுசாக வந்திருக்க மாடல் தாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதோட விலை பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பதுலேருந்து அறநூறுவா வரையும் இருக்குங்க.
நானூற்றம்பது டு அறநூறு.
அறநூறுவா இருபது மாடல் வருங்க, இருபது வெரைட்டி இருக்குங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி செட் வைஸாக வரும் பாருங்கள். கலர் பாருங்கள், எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனாக வருங்க.
ஓகேண்ணா. போ இல்லை ஈரோடு மார்க்கெட்டுக்கே புதுசுண்ணா.
இதெல்லாம் புதுசாக வருங்க. இது வந்து ஜவுளி சாரீஸ் இதுலேயே வந்து புதுசாக வருங்க ரகம்.
ஓகேண்ணா. எங்கும் கிடைக்காத டிசைன்.
இதெல்லாம் வந்து பாருங்கள் புது டிசைன் சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. வித்து பெல்ட்டோட வந்துட மாட்டிருக்குண்ணா.
பெ பெல்ட்டு ப்ளவுஸுங்க வித் ப்ளவுஸோட வரும்.
வித்து ப்ளவுஸோட டிசைன் ஒர்க் ப்ளவுஸோட.
ப்ளவுஸ் வந்து ஒர்க் ப்ளவுஸோடு வருங்க.
ஓகேண்ணா.
நானூற்றம்பதுலேருந்து அறநூறுவா வரையும் இருபது வெரைட்டி எடுக்கலாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி இடத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா கேட்லாக் வந்துடும்.
ஓகேண்ணா. ஓ, கேரளாக்கு எப்படி அதே மாதிரிண்ணா
ஆறு பீஸ் வந்துடும். கேட்லாக்கோடு வந்துடும். ஒரு பேக்காக வந்துருங்க. ஆறு பீஸ் சேர்ந்து ஒரு பேக்காக வந்துடும். அந்த மாதிரி தாராளமாக எடுத்துக்கலாம்.
அப்படியே எடுத்துக்கலாம். சூப்பர்ண்ணா.
கேட்லாக் காமிச்சே வந்து மாடல் காமிச்சிக்கலாங்க கஸ்டமர்கிட்ட.
ஓகே ஓகேண்ணா.
காமிச்சு வியாபாரம் பண்ணிக்கலாம். நானூற்றம்பதுலேருந்து அறநூறுவா வரையும் இருபது வெரைட்டி இருக்குங்க.
ஓ
நம்ம வந்து ஒரு ஐட்டம் தான் காமிக்கிறோம் உங்களுக்கு. இதில் ஒரு மூணு ஐட்டம் தான் காமிச்சிருக்கோம்.
ஓகேண்ணா.
இன்னும் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குங்க.
நேரில் வந்து நிறையா பார்க்கலாண்ணா.
நிறைய வந்துடலாம், நிறைய பார்க்கலாம். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் பார்க்கலாம், நிறைய மாடல் பார்க்கலாம், ரேட்டு பார்க்கலாம், துணியும் பார்த்து எடுக்கலாங்க.
ஓகேண்ணா.
முடிஞ்ச அளவு நேரில் வாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
நான் அடுத்து வந்து கேரளா சாரீஸுங்கண்ணா.
ஓகேண்ணா.
கேரளா சேலையில் சேலையில் பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து ஆறு டிசைன்.
ஓகேண்ணா.
இது பாருங்கள், இது ஒரு டிசைனு. விலை பார்த்தீங்கன்னா முந்நூறுலேருந்து வருங்க.
கேரளா மாடலில். ஓகேண்ணா.
முந்நூறு, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி அறுபதுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ரேட்டில் வரும்.
இந்த மாதிரி ரேட்டில். ஓகேண்ணா.
இருபது இருபது டிஃப்ரெண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சம் டிசைன் மாறிக்கிட்டே இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
இது மாதிரி வந்துருங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா முந்நூறு தான். தாராளமாக ஐநூறு அறநூறுவா விற்கலாங்க. இல்லை வே வேறு பக்கம்லாம் ஏழ்நூறுவா வரையும் விற்கிறாங்க.
நல்ல லாபம்.
இது பாருங்கள், இந்த மாதிரி டிசைன்ஸு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபதுலேருந்து முந்நூற்றி அறுபது தான்.
ஓகேண்ணா.
முந்நூறுலேருந்து முந்நூற்றி அறுபது தான்.
கிராண்டாக இருக்குண்ணா.
நாலு வெரைட்டி வந்துருங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி டிசைன் டிசைனாக வருங்க. இதில் எவ்வளோ பீஸ் வேணுமோ எடுத்துக்கலாங்க. வர முடியலன்னா ஃபோன் ஆர்டர் சொன்னீங்கனாலும் நம்ம புக் பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த மாதிரி டிசைனாக இருக்கும்.
ஓகேண்ணா.
முடிஞ்ச அளவு நேரில் வாங்க. ஒன்லி ஹோல்சேல் மட்டும், வியாபாரத்துக்கு மட்டும் கொடுக்குறோம். யார் வந்தாலும் ரேட்டு ஒரு ரேட்டு தாங்க. ரேட்டு முன்ன பின்ன வராது நம்மகிட்ட.
ஓகேண்ணா.
எல்லாத்துக்கும் உள்ள ரேட்டு தாங்க உங்களுக்கும் வரும்.
ஓகே, அடுத்து காட்டுங்க.
நெக்ஸ்ட்டு வந்து ஃபேன்சி காட்டனுங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது வந்து சூப்பராக இருக்கும். பட்டு சேலை மாதிரியே இருக்கும். ஆனால் காட்டன் சாரீஸ்.
செமையாக இருக்குண்ணா.
சாரீஸ் பாருங்கள், கலர் பார்த்தோன்னே சூப்பராக இருக்கும்.
அப்பா சில்வர் ஒர்க்கோட.
பார்த்தோன்னே பிடிக்குங்க.
இப்போ புது மாடலு.
புது மாடலுங்க, புது டிசைனுங்க. இந்த மாதிரி செலக்ட் பண்ணி வரும் நம்மகிட்ட கடையில் பார்த்தீங்கன்னா.
ஓகே ஓகேண்ணா.
இது பாருங்கள் ப்ளவுஸு சூப்பராக இருக்குங்க. சாரீஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவு அவ்வளோ அழகாக இருக்குங்க.
ப்ளவுஸோட சூப்பராக இருக்குண்ணா.
ப்ளவுஸு இது பாருங்கள், சாரீஸ் ஃபுல்லாகவே டிசைன்ஸு கிராண்டாக இருக்கும்.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
இதோட விலை பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபாங்க.
ஓகே ஓகேண்ணா.
பெரிய பார்டர் வரும் கீழே. நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
பெரிய பாட்டோட செமையாக இருக்குது.
இந்த மாதிரி சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
கலர் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர் வருங்க. இதில் இதில் கொஞ்சம் கலர் வரதில் நிறைய கலர் இருக்குது. இங்கே பாருங்கள், கலர் பாருங்கள்.
ஓகேண்ணா.
இது வந்து டார்க் செட்டுங்க. இதில் லைட் செட் ஒன்று இருக்குங்க.
அட்டகாசமான மாடல்ண்ணா.
லைட் கலர் செட் ஒன்று வரும்.
ஓகேண்ணா.
இது பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதில் light colour set சில்க் சாரி மாதிரி தாங்க.
silk sari மாதிரி அழகாக இருக்குது.
சில்க் சாரீஸ் தான், சில்க் காட்டனே தாங்க.
ஓகே, சில்க் சாரியே தான். ஓகேண்ணா.
நானூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாங்க.
Four seventy five ஏழ்நூறு டு அசால்ட்டாக வைக்கலாம்.
Four seventy five தான். தாராளமாக விற்கலாம். இதெல்லாம் டபுள் ரேட் விற்கலாங்க.
ஓகேண்ணா.
இதெல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே விற்கக்கூடிய ஐட்டம்.
ஓகேண்ணா.
பீஸ் அந்தளவு நல்லாயிருக்கும். நீங்கள் கொண்டு போனாலும் இதை வந்து நானூற்றி எழுபத்தஞ்சு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க.
சூப்பர்ண்ணா.
அந்த பார்டருக்கு மட்டுமே அந்த ரேட் வருங்க.
ஓகேண்ணா.
தாராளமாக ஆயிரம் ரூபாய்க்கு மேலே விற்கிற மாதிரி தான் வரும் அந்த மெட்டீரியல்.
நல்லா லாபம் இருக்குது.
நல்ல லாபம் வருங்க. இந்த மாதிரி செலக்டான ஐட்டம் வந்து எடுத்துகிட்டு போய் விற்றீங்கன்னா டபுள் ரேட் விற்கலாம், குறையில்லாமல் விற்கலாங்க.
ஓகே, அடுத்து பார்க்கலாங்களா? ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தோம்னா பட்டில் இது ஒரு மாடலுங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தஞ்சு தான். இதுவும் Four seventy five தான்.
Four seventy five.
சூப்பராக இருக்கும் டிசைன்ஸு.
ஓகேண்ணா.
நல்லா விசிறி மடிப்பு, சில்வர் ஜரிகை வச்சது நல்லாயிருக்கும்.
Okay
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரத்தி இரநூறுவா வருங்க.
ஓகே.
நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தஞ்சு, Four seventy five தான்.
Four seventy five. பா, அட்டகாசம்ண்ணா.
ப்ளவுஸு, சாரீஸு, டிசைன்ஸு எல்லாமே பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கட்டு கட்டாக வந்துடும். நாலு பீஸ் அஞ்சு பீஸ் அந்த மாதிரி கலர் எத்தனை கலர் வருதோ அத்தனை செட்டாக வந்துருங்க.
கட்டு கட்டா. ஓகேண்ணா.
ரேட்டு நானூற்றி எழுபத்தஞ்சு தான். ஹோல்சேல் விலை தான். ரொம்ப கம்மியாக இருக்கும் நம்ம கடையில்.
ஹோல்சேல் ப்ரைஸ்
தாராளமாக கொண்டு போய் வியாபாரம் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க.
நல்ல லாபம்.
நல்ல லாபம் கிடைக்கும் நம்மகிட்ட எடுத்துகிட்டு போய் விற்றீங்கன்னா. அந்த அளவுக்கு ரேட்டு நம்ம குறைச்சி கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
வந்து ப்ளவுஸ் ஐட்டம் இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
ப்ளவுஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது.
ஓகேண்ணா.
இது வந்து முப்பத்தி நாலு ரூபாயிலேருந்து இருக்குங்க. முப்பத்தி நாலுலேருந்து நூற்றி முப்பது ரூபா வரையும் வருங்க.
முப்பத்தி நாலு முதல். ஓகேண்ணா.
இந்த மாதிரி டிசைன் டிசைனாக வரும், கட்டு கட்டாக வரும் பாருங்க.
கட்டு கட்டா.
இங்கே பாருங்க, இல்லை இருபத்தஞ்சி பீஸு இருபது பீஸு அந்த மாதிரி பண்டல் பண்டலாக வரும்.
ஓகே.
எல்லாமே விலை கம்மியிலேருந்து விலை ஜாஸ்தி வரையும் வச்சுருக்குங்க.
ஓகேண்ணா.
இதில் ப்ளைன் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து வச்சுருக்கோம். பதினஞ்சு நூற்றி பாஞ்சு ரூபா வரையும் வச்சுருக்கோம்.
பதினஞ்சு ரூபாய் முதல்.
பாஞ்சு முதல் நூற்றி பாஞ்சு மாதிரியும் இருக்குங்க. இந்த மாதிரி கட்டு கட்டாக வரும்.
ஓகேண்ணா.
சில்க் காட்டன் இருக்குது, டிசைன் ப்ளவுஸ் இருக்குது. இன்னும் மேலே வந்து ப்ளைன் ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது.
ஓகேண்ணா.
ஃபுல் ஆயிலு, லைனிங் பெட்டு, எல்லா ஐட்டம் ஏ டு ஜெட் item இருக்குங்க.
ஓகேண்ணா.
லேடிஸ் ஐட்டம் எல்லாமே இங்கே கிடைக்குங்க.
ஹோல்சேல் அடுத்து.
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா பாவாடை ஐட்டங்கண்ணா.
ஓகேண்ணா.
பாவாடை ஐட்டம் வந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் வந்து அறுபது ரூபாங்கண்ணா.
அறுபது ரூபாய் முதல்.
அறுபது ரூபா ஸ்டார்டிங் விலையே அறுபது ரூபாங்க.
ஓகே. ஓகேண்ணா.
அறுபது, எழுபது, எண்பது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சுங்க.
சூப்பர்ண்ணா.
அதுக்கடுத்து தொண்ணூத்தஞ்சு, நூற்றி அஞ்சு. நிறைய டிசைன் இருக்குது, நிறைய கிளாத் இருக்குங்க.
ஆறு பாட்டு ஏழு பாட்டு எட்டு பாட்டு எல்லாம் இருக்காண்ணா.
ஆறு, ஏழு, எட்டு எம்ப்ராய்டு வரும், ஃப்ரில் வரும், சாதா வருங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி பண்டலாக வருங்க.
ஓகேண்ணா. பண்டில் பண்டலா.
முப்பது பீஸ் முப்பது கலராக வந்துடும்.
ஓகேண்ணா.
எல்லாம் பண்டல் பண்டலாக வருங்க. இது எல்லாமே அந்த மாதிரி தாங்க, பண்டல் பண்டலாக வரும், கட்டு கட்டாக வருங்க.
கட்டு கட்டா பண்டில் பண்டலா.
கட்டாக எடுக்க முடியலன்னா பதினஞ்சு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
எல்லாமே வந்து ஹோல்சேல் விலை தான், பண்டலாக தான் கிடைக்குங்க.
ஓகேண்ணா.
முடிஞ்ச அளவு நேரில் வாங்க. வர முடியலன்னா ஃபோன் ஆர்டர் பண்ணிங்க, எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லுங்கி பார்க்கலாங்க.
லுங்கி. ஓகேண்ணா.
லுங்கி பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு ரூபாங்க.
அறுபத்தஞ்சி முதல்.
அறுபத்தஞ்சு ரூபா ரெண்டு மீட்ரு வருங்க, கரெக்டாக வரும்.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
அளவில் ஒரு ரெண்டு பாயிண்ட்டு கூட கம்மியாக வராது.
ரெண்டு பேரும் சூப்பராக.
அறுபத்தி அஞ்சு ரூபாங்க. ரெண்டு மீட்டர் சுகராக வரும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அறுபத்தி அஞ்சு ரூபா. அதிலே மூட்டை இருந்தால் எழுபது ரூபா, அஞ்சு ரூபா முன்ன பின்ன.
சூப்பர்ண்ணா. அஞ்சு ரூபா முன்ன பண்ண இப்போ மூட்டி வந்துருச்சாண்ணா?
அதுக்கு மூட்டையே வந்தது, மூட்டையும் வருது, மூட்டை இல்லாமையும் வருதுங்க.
பரவாயில்லையே. அப்படி எடுத்து கட்டலாம் கொண்டு போய்.
அப்படியே எடுத்து கட்டலாங்க.
பரவாயில்லைங்க.
அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சுங்க.
ஓகேண்ணா.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எழுபது, எண்பது, தொண்ணூறுங்க.
ஓகேண்ணா.
அதுக்கடுத்து வந்து எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு, மூணு ரகம் வச்சுருங்க.
அவ்வளோதான். ஓகேண்ணா.
அதில் பிரிண்டர் லுங்கியும் இருக்குங்க.
ஓகேண்ணா.
பிரிண்டர் லுங்கியில் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாங்க.
எழுபது ரூபா தான்.
எழுபது ரூபா ஸ்டார்டிங்.
பரவாயில்லைங்களே.
இதில் பியூர் காட்டன் எடுக்கிறப்ப நூற்றி பத்து ரூபா வருங்க.
நூற்றி பத்து ரூபா.
ரெண்டே ஐட்டம் தான் வரும் இதில், பிரிண்ட் இல்லை, மிக்சடு பியூர் காட்டன் எழுபத்தஞ்சி நூற்றி பத்து இந்த மாதிரி வந்துடும்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. எல்லா ரேட்லேயும் இருக்குது.
எல்லா ரேட்லேயும் இருக்குங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்கலாங்க. நம்ம ஒன்று ஒன்று தான் காமிக்கிறோங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் கடையை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம், ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது.
ஓகேண்ணா. நம்பி ஆர்டர் பண்ணலாண்ணா?
தாராளமாக நம்பி ஆர்டர் பண்ணலாங்க.
ஓகேண்ணா.
ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். ரேட்டெல்லாம் ஒரு ரூபா கூட சேர்த்தி வராது, குறைச்சும் வராதுங்க. நம்மளது ஹோல்சேல் மட்டும்தாங்க.
ஓகேண்ணா. ஓகே, நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா.